வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திருவண்ணாமலையில வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உணவு திருவிழாவிற்கு தான் நம்ம வருகை தந்திருக்கோம். இந்த உணவு திருவிழா நடத்துறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளா நடத்துறதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த உணவு திருவிழா நடத்துறாங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ திருவண்ணாமலை உணவு திருவிழா, இயற்கை உணவு திருவிழா ரெண்டா இரண்டாவது ஆண்டாக நடைபெற்றுட்டு இருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா பெரியார் சிலைக்கு எதிர்க்க கார்மெல் மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இருபது வருஷமா இயற்கை விவசாயத்தோட வளர்ச்சி வளர்ச்சியோட அடிப்படையில் அதிகமான இப்போ பாரம்பரிய ரகங்களை வந்து விவசாயிங்க உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் வந்து மக்களும் நஞ்சில்லா வேளாண்மை, நஞ்சில்லா உணவுப் பொருட்களை விரும்புறதால அதிகமான ஒரு தேடலில் இருக்காங்க. அதுக்கான ஒரு பூர்த்தி செய்யும் இடமா சின்ன சின்ன இடங்கள்ல உள்ளூரில் நடக்கக்கூடிய சந்தைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ அது தொடர்ந்து அங்கங்கே ஒரு வட்டார அளவில் பார்த்தீங்கன்னா உணவு திருவிழாவும் விவசாய குழுக்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இது கடந்த ஆண்டே கடந்த வருஷத்து போலவே இந்த வருஷமும் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார விவசாய நண்பர்கள் முன்னெடுப்புல வந்து இந்த உணவு திருவிழா நடந்துட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐம்பது விவசாயிங்க கிட்ட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, பயிர் வகை, எண்ணெய் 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 வித்துக்கள், காய்கறி விதைங்க, கைவினை பொருட்கள் செய்கிறவங்க, அடுப்புல சமையல் செய்யக்கூடிய கலைஞர்கள், அது மாதிரி பல விதமான பொருட்கள் வந்து இங்கே உள்ள அடங்கியிருக்கு. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு விவசாயி நூறுலேருந்து இரநூறு விவசாயிக்கு மேலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே இயற்கை வேளாண்மை செய்யக்கூடியவங்களை அதிகபட்சமாக பரவலாக இருக்காங்க. இப்போ அடுத்தது கட்டமாக வந்து ம பல மா பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷம் உணவு திருவிழாவில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வந்து கடைகள் வந்து கொடுத்துருக்கோம். பெரும்பாலுமான ஒரு எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்ம சூழல் மரபு சார்ந்த பொருட்களாகவும் ஒரு சூழல் கேடு விளைவிக்காத பொருட்களாகவும் பெரும்பாலும் இருக்குது. அதில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள், குழந்தைகளுக்கான தின்பண்டங்கள் நிறைய வந்திருக்கு, விளையாட்டு பொருட்கள் நிறைய வந்திருக்கு. அப்புறம் இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாரி இயற்கையாக இயற்கையில் இருக்க பொருட்கள் செய்ய பயன்படுத்தி செய்யக்கூடிய ஐஸ், குல்பி ஐஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சின்ன பசங்க விரும்பக்கூடிய பொருட்கள் நிறைய வந்திருக்கு. பரவலாக வந்து திரு திருவிழாக்களில் நிறைய மண்பாண்ட கலைஞர்கள், நர்சரி, மூலிகை செடிங்க அது மாதிரி நிறைய வந்திருக்கு. அதனால் நான் அருகாமையில் இருக்கிற நண்பர்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் வந்து இங்கே பாரம்பரிய உணவு திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். புதுசாக இருக்குது எங்களுக்கு, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரிலாம் அட்டன் பண்ணது கிடையாது. இதுதான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி உணவு திருவிழா வந்து நாங்கள் அட்டன் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஆனால் எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களை நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோக்கும் இங்கே வரல. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வெளில இருந்து நிறைய இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஏன்னா இங்கே நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம், எப்படி வந்துட்டு நடக்குது, எப்படி இருக்குது, பாரம்பரியமாக என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன விதைகள்லாம் பாரம்பரியமாக இருக்குன்றது நம்ம நம்ம தமிழரோட அந்த தமிழர் சமுதாயம் அவங்கள பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் இங்கே. நன்றி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம உணவு திருவிழாக்குள்ள உள்ள வந்துட்டோம். உள்ள வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அக்காவுடைய தின்பண்ட கடைகள் நொறு என்னுடைய இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்திருக்கோம். ஆஹ் அக்கா வந்து பாத்தீங்கன்னா வரகு முறுக்கு தூயமல்லி அரிசியில் செய்து வந்து பாத்தீங்கன்னா ரிப்பன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. அடுத்து கருப்பு கவுனி அதசங்க. நம்முடைய பாரம்பரியனாவே வந்து பாத்தீங்கன்னா மறக்க முடியாத சுவைதான். அந்த சுவையிலையும் மேலும் சுவை கூட்ட ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாரம்பரிய ஆஹ் சிறுதானியங்களும் செய்யப்பட்ட தின்பண்டங்கள் இங்க இருக்கு. அக்காவை கேட்கலாம், இது எந்த எது மாதிரி செஞ்சிருக்காங்க, என்ன வகை எண்ணெயில செஞ்சிருக்காங்க, செய்முறை விளக்கத்தை அக்கா கிட்ட கேட்கலாம். அக்கா,
சில செய்கிறோம்மா. முரு வரகுல பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், ஓமம், வரகரிசி, இது நான் மரச்செக்கு எண்ணெயில் போட்டு செய்கிறோம்மா.
மரச்செக்கு எண்ணெய்ங்களா?
ஆ,
எல்லாமே கடல் எண்ணெய்ங்களா?
கடலை எண்ணெய்.
ஓ, அதுக்குதான் சுவைக்கு சுவை ஊட்டுதுங்களா?
ஆமாம்மா.
ஓகே, அடுத்து இந்த
இது வந்து தூய மல்லி அரிசியில் போடுற ரிப்பன் பக்கோடாம்மா. நாங்களே பயிர் வைக்கிறோம், அதில் செய்கிறோம்மா.
ஓகே ஓகே, நீங்களே நீங்களே விளைவிக்கிறீங்களா?
நாங்கள் விள வைக்கிறது தான்,
பரவாயில்லக்கா, ஒவ்வொரு விவசாயி இது மாதிரி விவசாயமும் செஞ்சு அதை அந்த பொருளை மதிப்பு கூட்டுறது பெரிய விஷயம் தான் உண்மையா.
மதிப்பு கூட்டி விற்கிறோம்.
சரிங்கக்கா.
இது வந்து திணையில் போட்ட மிச்சரு.
ஓ, திணையில மிச்சரா? ஆஹா, பார்க்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எதுமாக்குறது நாவில் வந்து பார்த்தீங்கன்னா எச்சூர் வகையில் இருக்கு. சிறப்புக்கா சிறப்புக்கா.
அடுத்து கருப்பு கவுனி அதிரசம்.
கருப்பு கவுனியில் அதிரசம். ஓகேக்கா. அடுத்து இந்த லட்டுக்கா,
இது திணை லட்டுமா, திணையில் போட்டது.
திணை லட்டு. பரவாயில்ல, சிறுதானியங்கள்ல லட்டு செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்.
மகிழ்ச்சிக்கா மகிழ்ச்சிக்கா. அடுத்து என்னக்கா விற்பனைக்கு வச்சிருக்கீங்க?
நாட்டு சக்கரைம்மா அது.
நாட்டு சர்க்கரைங்களா? நீங்களே விவசாயம் பண்றீங்களா?
இல்லை இல்லை, வாங்கினது தான்.
நல்லது நல்லது.
நாங்கள் இது லட்டுக்கு அதிரசத்துக்குலாம் யூஸ் பண்ணுறோம். அதனால் சேல்ஸுக்கும் அதை எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம்.
ஓ சரிங்க, நல்லதுக்கா, சிறப்புக்கா. உங்களுக்கு தான் ஒரு மனமார்ந்த நன்றிக்கு சொல்லணும்.
அவ்வளோ.
விவசாயி இருந்து இந்த மாதிரி தின்பண்டங்களையும் மதிப்பு கூட்டி மக்கள்கிட்ட மத்தியில கொண்டு வரன்றது ஒரு பெரிய விஷயம். நன்றிக்கா, நாங்களாம் உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்றோம்.
ந நன்றிம்மா.
நன்றி நன்றிக்கா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மூத்த விவசாயி கிட்ட தான் நம்ம இங்க வந்துருக்கோம். இங்க ஐயா பாத்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க. இங்க ஸ்டால்ல வந்து பாத்தீங்கன்னா மாப்பிளச்சம்பா அரிசி, கருங்குருவை கருங்குருவை அரிசி வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்காக ஐயா வச்சிருக்காப்ல. ஆஹ் அதாவது கருங்குருவை அரிசி எதுக்காக பயன்படுதுன்னா வந்து பாத்தீங்கன்னா இழந்த சக்தியை மீட்டெடுக்கும் வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கருங்குருவை அரிசி வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அடுத்து மாப்பிளச்சம்பாங்க. மாப்பிளச்சம்பானா சொன்னா நம்ம அதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த இளவட்டக்கல் எல்லாம் தூக்கக்கூடிய அளவுக்கு தெம்பு தரது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாப்பிளச்சம்பா அரிசின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தெம்பு தரக்கூடிய அரிசி மாப்பிளச்சம்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாப்பிளச்சம்பால கருங்குருவை புட்டு மாவா வந்து பாத்தீங்கன்னா ஐயா மதிப்பு கூட்டி பண்ணிருக்காப்ல. ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு விவசாயி மதிப்பு கூட்டி பண்ண முடியுமோ, மக்கள் மத்தியில எவ்வளவு குறைந்த விலைக்கு தர முடியுமோ அப்படின்ற நோக்கில் வந்து நோக்கத்துல அன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்கு வச்சிருக்காரு. நன்றிங்க ஐயா.
நண்பர்களே, அடுத்து வந்திருக்கக்கூடிய ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா அக்காவுடைய ஸ்டாலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அக்கா வந்து பாத்தீங்கன்னா விதவிதமான தின்பண்டங்கள் வச்சிருக்காங்க. பார்க்க சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. நம்ம அக்கா கிட்ட என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடலாம். அக்கா வணக்கங்கா.
வணக்கம். சொல்லுங்க.
நம்ம திருவண்ணாமலைக்கு இயற்கை உணவு திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
ஏ ஆமாம்.
இவ்வளவு வகை வகையான தின்பண்டங்கள் செஞ்சிருக்கீங்க. என்னென்னக்கா செஞ்சிருக்கீங்க?
என்னென்னா முதல்ல நம்ம அரிசி பாரம்பரிய அரிசியில் மதிப்பு கூட்டல் செய்யணுன்றதுக்காக சிப்ஸு செஞ்சுருக்கோம்.
ஓகேக்கா.
இது வந்து கருடன் சம்பாவில் செஞ்ச சிப்ஸு
ஓ, கருடன் சம்பால செஞ்ச
சிப்ஸு. இதே மாதிரி கருடன் சம்பாலே பொருள் விலங்கா உருண்டை. இது திணை சிறுதானியத்தில் செய்யணுன்றதுக்காக திணை லட்டு. இது
சிறப்புக்கா சிறப்புக்கா.
கம்பு வந்து யாரும் சரியாக குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால கம்பு லட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ம் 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 கம்புலே லட்டா?
கம்புல லட்டு.
சிறப்பு.
மணிலாவில் கேக் செஞ்சுருக்கோம். பர்ஃபி, சத்து மாவு.
சத்து மாவு. இந்த சத்து மாவு எப்படிக்கா பெரியவங்க சாப்பிடலாங்களா, குழந்தைங்களுக்கு தானா?
சத்து மாவு வந்து பெ குழந்தைங்கலேருந்து மூணு மாத குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சர்லக்ஸு, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ்ன்னு போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சத்து மாவுங்களை வாங்கி வெறும் வெந்நீரில் கலந்து நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தாலே குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்து தான்.
ம்
அப்படி இல்லை நாங்கள் பால் தான் கலந்து கொடுப்போனாலும் குழந்தைங்களுக்கு சர்லக்ஸ் ஊட்டுறதுக்கு பதிலாக ஒரு ஆறு மாத குழந்தைங்களுக்கு இதை பாலில் கலந்தும் கொடுக்கலாம்.
ம்
உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தாக இருக்கும். எல்லாமே முளை கட்டிய சிறுதானியங்கள்லேருந்து இது ரெடி பண்ணது.
நல்லதுக்கா நல்லதுக்கா. அடுத்துக்கா
ராகியில் பகோடா செஞ்சுருக்கோம்.
ராகில பக்கோடாவா?
ஆமாம்
என்னக்கா புதுசா இருக்கு?
ஆமாங்க, புது விதமாக செய்யணுன்றதுக்காக முருங்கைக்கீரை,
அக்கா உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகில ரொட்டி செய்வாங்க, ஏதோ முருங்கைக்கீரைலாம் போட்டு செய்வாங்க.
இதுவும் முருங்கைக்கீரை போட்டிருக்கோம்.
ஆனா
சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்.
மைக் மைக் மைக்
சின்ன வெங்காயம் இதில் வந்து மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம்.
ஆ
நம்ம வீட்லேயே இதை ரெடி பண்ண மிளகாய் பொடி, முருங்கைக்கீரை, ராகி மாவு போட்டு நம்ம வீட்டிலே நம்ம நிலத்துல விளைஞ்ச மல்லாட்டையில் ரெடி பண்ண மல்லாட்டை எண்ணெயிலே செஞ்ச ராகி
ம் சிறப்புக்கா சிறப்புக்கா. அக்கா உண்மையாவே இந்த உணவு திருவிழா ஒரு முக்கியமான ஒரு சிறப்பம்சம்னா வந்து பாத்தீங்கன்னா புதுவிதமான இந்த ராகி பக்கோடா.
ராகி பகோடா இதெல்லாம்
ராகி பக்கோடா வந்து பாத்தீங்கன்னா அதாவது முதல் முறையா கேள்விப்படுறேங்க.
அதுதான் உணவு திருவிழாவில் இதை அறிமுகப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த இது நாங்கள் செஞ்சுருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க.
அதேமாரி பச்சை பயிரில் சோயா உருண்டைன்னு சொல்லுவாங்க கிராமங்களில், அதையும் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ சரிக்கா சரிக்கா சரிக்கா.
ஐயா வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் விளாங்குப்பம் கிராமம். ஏ இருபது வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் பயிர் என்ன பயிர் பண்ணுறேன்னா கேட்டால் பச்சை பயிறு, காராமணி, உளுந்து, கொள்ளு, எள், பனிப்பயிறு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. சின்ன வெங்காயம், வெள்ளை வெங்காயம், அப்புறமேட்டுக்கு பிரதான பயிர் வந்து க இலக்கும்பு சம்பா, கருப்பு கவுனிலாம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. என் ஃபோன் நம்பர் வந்து எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு முப்பத்தஞ்சு.
இங்கே திருவண்ணாமலை உணவு திருவிழாவில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட நம்ம கருப்பு கொள்ளு, அப்புறம் கருப்பு அது என்ன காராமணி, காராமணி, இது என்னென்ன ஆ எள்ளு, அப்புறம் சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா சோளம், தெனை, கம்பு, இது என்னென்ன ஆ குருவி பயிர், இது நாட்டு கம்பு. இது அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு ரக நாட்டு ரக தானியங்கள், நவதானியங்களே எல்லாம் நாட்டு ரகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
யாருன்னு பாத்தீங்கன்னா இளைஞர்களுடைய எழுச்சி மன்னன், நம்மளுடைய அண்ணன் பார்த்த சாரதி, பனையோலை பார்த்த சாரதி அண்ணன் அவர்களுடைய ஸ்டாலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அண்ணா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த இயற்கை சார்ந்து இல்லாம இந்த ஒரு நிமிஷம் ஆஹ் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தும் வகையில நீங்க எப்படின்னு இந்த பனை ஓலையில ஒரு தமிழகத்திலே ஒரு நம்பர் ஒன் நம்பரா வந்து பாத்தீங்கன்னா இந்த பனை ஓலையில கைவினை கலைஞரா இருக்கீங்க. இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
இப்போ நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பொருள் வாங்கினா என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒரு பொருள் வாங்கினா என்ன பண்ணுவீங்க? எந்த பொருளும் கடையில் போகணும். அப்போது எனக்கு அந்த மாதிரி வாங்க அந்த டைமில் காசு இல்லை, செலவு ஏன் பண்ணணும், அந்த அந்த அப்புறமா நம்மளுக்கு தேவையான பொருள் நம்மளே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான்.
ஓ, ரொம்ப
எனக்கு எனக்கு வந்து முதல் முதல்ல இந்த மாதிரி செல்ஃபோனுக்கு கவர் இது சூடாயிடுச்சு. அப்போ அந்த கவர் கவர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பனை ஓலையில் செய்யணும்னு கற்றுக்கினேன். அப்போ அதை கற்றுக்கினேன். நான் பாக்கெட்டில் வச்சுருந்ததை பார்த்து எனக்கு ஒரு கவர் கொடுங்க, செஞ்சு கொடுங்க. அப்போ செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிச்சது தான் இவ்வளோ பெரிய இதில் நிற்கிறேன் நான்.
ரொம்ப சிறப்புங்கண்ணே. இதுல ஒரு என்ன ஒரு ஹைலைட்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பிளாஸ்டிக்ல தான் செஞ்சு கம்பெனி தரத்தை தான் பயன்படுத்துவாங்க. ஆனா நம்மளுடைய பார்த்த சாரதி அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அந்த கியூஆர் கோடையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பனை ஓலையினால செய்யப்பட்டு இங்க வச்சிருக்காப்ல. அதாவது இதன் மூலியமா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இயற்கை கொடுத்ததை திருப்பி கொடுப்போம். அதாவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுயேட்சை முறையில மண்ணுல மக்கக்கூடிய பொருட்களை தான் பயன்படுத்தணும் மக்கள் அப்படின்ற ஒரு எளிமையான ஒரு தத்துவத்தை அண்ணன் இங்க நம்ம கிட்ட காணொலி மூலியமா தெரிவிச்சுக்கிறாரு. நன்றி.
வணக்கம், என் பேரு நீலவணி, திருவண்ணாமலை மாவட்டம் வேடந்தாவடின்ற கிராமம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா பாரம்பரிய உணவு திருவிழா திருவண்ணாமலையில் நடக்குது. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நாங்கள் பனை ஓலையில அணிகலன் பண்ணிட்டு இருக்கோம். பனை மரத்துக்கு வந்து தனி சிறப்பு உண்டு. நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மரம். அந்த பனை மரம் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டு வராங்க. இந்த இது அந்த பனை மரத்து சிறப்பை பத்தி தாள விலாசம் என்ற நூல்ல சூப்பரா சொல்லியிருக்காங்க. அதாவது பனைக்கு மட்டுமே அந்த நூல் எழுதப்பட்டது, வேற எதுக்காக இல்ல. பனை சார்ந்து பனையில என்னென்ன கிடைக்குது, அதுல கிட்டத்தட்ட ஒரு எட்நூத்தி ஒரு பயன் எட்நூத்தி ஒரு பயன்பாட்டு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதா நம்ம சங்க இலக்கியத்துல சொல்றாங்க பனை ஓலையில இருந்து. அவ்வளவு சிறப்பு மிக்க பனை மரத்தை நம்ம தேவையில்லை, ஆஹ் அதுல இருந்து நிறைய எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தடுத்ததுனால பனை மரத்தை காக்கிறதுக்கு யாருமே இல்லாம போயிட்டாங்க. பனை மரத்தை காக்கணும், ஏன்னா அது இருந்தாலே போதும், நமக்கு நிலத்தடி நீர் மட்டமும் எல்லாமே சேகரிக்கும். ஒரு ஒரு கிணறு வறண்டு போகுது, வறண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா கூட அந்த கிணத்தை சுத்தி ஒரு பத்து மலை மரம் இருந்தா போதும், அது வந்து வறட்சி அடையாது. அப்படி வறட்சி ஆகுதுன்னா அந்த இடத்துல மனுஷன் வாழ முடியவே முடியாதுன்ற சூழ்நிலை தான். அதனால பனை மரத்தை கண்டிப்பா காக்கணும். அதுல நான் என்ன பண்றேன்னா பனை ஓலையில அணிகலன் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் ஏன்னா பனை ஓலையில கூடை, அஞ்சரை பெட்டி அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப் இப்ப இருக்கிற ப லேடிஸுக்கு ஏத்த மாதிரி ட்ரெண்டா என்ன பண்ணலாம்னு பார்த்தா பனை ஓலையில ஜுவல்லரி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பனை ஓலையில ஒரு வெரைட்டி ஆஃப் கம்மல். அதுக்கப்புறம் இந்த கிளிப் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த கிளிப்பு பேபி கிளிப்பு, இது வந்து பேபி கிளிப்பு குழந்தைங்களுக்கு. இது நான் போட்டிருக்கிறது ஒரு நெக்லஸ் மாதிரி. இது நமக்கு வந்து குளிர்ச்சி தான். பனை மரத்தை போலவோ நமக்கு ஹீட்டோ இல்லை நமக்கு தேவையில்லாம அலர்ஜிலாம் ஏற்படாது. இது வந்து நமக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருள். அதனால பனை மரத்தை காப்போம், பனை மரத்தை காப்போம்னு எல்லாம் உறுதி உறுதிமொழி எடுப்போம். எல்லாருமே அவங்க அவங்களோட பிறந்த நாளோ இல்லை கல்யாண நாளோ ஏதோ ஒரு விழா, ஒரு சிறப்பான ஒரு விழா வர்றப்ப இந்த பனை மர பனை மரத்தை நடுவுங்க. வீட்டுல நட முடியலனாலும் ஒரு ஏரிக்கரையோ எங்கேயோ சுத்தி நடுங்க. பனை மரத்தை கா காப்போம். நன்றி, வணக்கம்.
இது வந்து திருவண்ணாமலையில சந்தை நடக்குது. எல்லா விவசாயம் அவங்க நிலத்துல இருந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டு வராங்க. இது வந்து அரிசி, இது வந்து இது வந்து அ- அவுல் அவுல் இது வந்து கிழங்கு, இது சிறிய மிளகாய், இது பழங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இது குரோ பேக், இதுவும் சிறுதானியம் பண்ணது. இது வெல்லம் மாடி தோட்டத்துல பண்றது. இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இது வந்து குடம்புளி.
இது வந்து வாடன் சம்பா அரிசி காட்டு.
இது வாடன் சம்பா அரிசி. இது வந்து ஊறுகாய்.
இதுதான் அத்தி. இது வந்து எல்லா எல்லா இரண்டாம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு மாதத்திலும் திருவண்ணாமலை சண்டே
செகண்ட் சண்டே.
செகண்ட் சண்டேலே நடைபெறும். Thank you.
பேர் பேர்
என் பேர் எஸ் எஸ் சரண்.
வணக்கங்க. எல்லாம் இந்த வேளாண் இயற்கை விவசாயத்தில் வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளை கொண்டு வந்து நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இது பிரண்டை, தூதுவளை அது இல்லை, இந்த தரம் கொண்டு வரல. கறிவேப்பிலை, சிகப்பு பொன்னாங்கண்ணி, இந்த இந்த இது வந்து ம வெத்தலை வள்ளி கிழங்கு, இது உளுந்து, இயற்கையாக கிடைச்ச உளுந்து, தேங்காய் எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், இது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி, எள்ளு வேர்க்கடலை பொடி உடம்புக்கு நல்லது. இது கம்பு பொடி, இது கம்பு பொடி. எல்லாம் இயற்கையாகவே மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். மக்களும் நமக்காக வந்து ஒத்துழைச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இயற்கை வே இயற்கை விவசாயத்தை வந்து மக்கள் வந்து ரொம்ப பயன்படுத்துனாங்கன்னா உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், நிம்மதியாகவும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பிரண்டை, தூதுவளை, அப்புறம் வந்து பிரண்டை இட்லி பொடி, தூதுவளை இட்லி பொடி, முடக்கத்தான் கீரை, அப்புறம் இது மணத்தக்காளி கீரை, காய், சுண்டைக்காய், இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நான் வீட்டுக்கே கொண்டு வந்து டோர் டெலிவரி மாதிரி பண்ணுறேன். Nine seven nine zero one five double zero seven four என்னோட நம்பர். நான் வந்து தடாப்பட்டில் இருக்கேன், தடாப்பட்டு கிராமம். ஆமாம்.
நாங்க தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழுவின் களஞ்சியம் பெண் விவசாயிகள் சங்க சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்துல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்துகிற மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சந்தையில நாங்க தொடர்ந்து பங்கெடுத்துட்டு இருக்கோம். எங்களோட நோக்கம் எதிர்கால குழந்தைகளை மனசுல வச்சு இந்த சிறுதானியம் வந்து ரொம்ப அவசியமானது. இது அருந்தானியம், சத்துமிக்க தானியம், உடலுக்கு ஆரோக்கியமானது. நம்ம புஞ்சை நிலத்திலும் பயிர் வைக்கலாம். நெல், கரும்பு, வாழை இதுக்கெல்லாம் தேவைப்படுற தண்ணியை விட மிக குறைந்த தண்ணியே இருந்தா போதும். பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்திலேயே வந்து இது பயிரிட முடியும். இன்றைக்கு பருவநிலை மாற்றம், இந்த குளோபல் வார்மிங்கை வந்து தாக்கு பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம் எல்லாம் இருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து சர்க்கரை நோய், புற்றுநோய், ரத்த அழுத்த நோய் அதிகமா நம்ம மாநிலம்தான் பாதிக்கப்பட்டிருக்குன்றாங்க. இது எல்லாத்துக்கும் அருமருந்தா இருக்கக்கூடியதே வந்து சிறுதானியங்கள் தான். அப்படிப்பட்ட சிறுதானியங்களை வந்து நாம எல்லாரும் வாங்கி சாப்பிடணும். இதோட ஆரோக்கியத்தையும் நன்மையும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால நாங்க மாதந்தோறும் இந்த கண்காட்சி வச்சுட்டு இருக்கோம். இது சம்பந்தமான ஒரு துண்டு பிரசுரத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து திருவண்ணாமலை மாவட்ட தமிழக அளவுல எங்க அமைப்பு இருக்கிறதுனால தமிழகம் முழுவதும் பண்றோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூ பெரும்பாலான பள்ளி கல்லூரிகளிலும் கிராமங்கள் வாரியாகவும் இந்த சிறுதானியத்தின் அவசியம் குறித்தும் இதோட ஆரோக்கியம் சத்து குறித்தும் தெளிவா வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கோம். அந்த வகையில இன்று திருவண்ணாமலையில் நடைபெற்று கொண்டிருக்கும் உணவு திருவிழாவில் நாங்க இதை வந்து கண்காட்சியா வச்சு செஞ்சிட்டு இருக்கோம். எதிர்கால குழந்தைகள் ஆரோக்கியமா வாழணும் வளரணுன்றதுக்காக இதை நாங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். நன்றி.